சாட்சியான ஸ்தேவானின் காட்சி. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். சாட்சியான ஸ்தேவானின் காட்சி. முதலில் இங்கே ஸ்தேவான் முடியப்பர் ஸ்டீபன் சொல்லக்கூடியவர் முதல் சாட்சியாகிறார். என்ன சாட்சி? ஆண்டவரை பற்றி என்ன என்னென்ன இருந்ததோ அந்த உண்மையெல்லாம் வெளிப்படையாக சொல்ல யாருக்கு பயப்படாமல் பேசுகிறார். அதனால் கோபம் கொண்ட அந்த மக்கள் அவரை கல்லால் எறிந்து கொல்லுகிறார்கள். மரண வாசலுக்கு தள்ளப்படுகிறார். மரண வாசலுக்கு தள்ளப்படுகிறார். அப்பொழுது கூட அப்பொழுது கூட பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்தில் அவர் மன்றாடியது எது தெரியுமா? ஆண்டவரே, இவர்கள் செய்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதேயும் என்று சொன்னார். இவ்விதமாக கடவுளை பற்றி அறிவித்து கடவுளுக்காக இரத்தம் சிந்தி இரத்த சாட்சியாய் மாறினார். இங்கே ஸ்தேவான் ஒரு சாட்சியாக மாறுகிறார். இந்த சாட்சிக்கு தான் கடவுள் அவரை மகிமைப்படுத்தும் விதமாக ஒரு காட்சியை கொடுக்கிறார். அந்த மரண தருவாயில் இருக்கின்ற பொழுது பிரியமானவர்களே, அவர் கண்கள் திறக்கப்பட்டு வானம் திறந்திருப்பதையும் தந்தை அமர்ந்திருப்பதையும் இயேசு கிறிஸ்து அவர் அருகே வலது பக்கத்தில் இருப்பதை நான் காண்கிறேன் என்று சொன்னார். சாட்சியாய் வாழ்ந்த ஸ்தேவானுக்கு கடவுள் பரிசாக கொடுத்த காட்சி. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த பூமியில் கடவுளுக்காய் நாம் துன்பப்படுகின்ற பொழுது, கடவுளுக்காய் நாம் வாழுகின்ற பொழுது, கடவுளுக்காய் நம்ம அர்ப்பணிக்கின்ற பொழுது, கடவுளுக்காய் கையளிக்கின்ற பொழுது, கடவுளுக்காய் எத்தனை பாடுகளை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, கடவுளுடைய பணியை உத்தமத்தோடு உண்மையோடு செய்து அவருக்காக எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி நாம் ஒரு பணியை உத்தமத்தோடு உண்மையோடு செய்வோம் என்று சொன்னால் பிரியமானவர்களே, வானக தரிசனத்தை தரிசனத்தை கடவுள் நமக்கு பரிசாக கொடுப்பார். நம்முடைய கண்கள் திறக்கப்படும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, அப்படி அந்த காட்சியை காணுகின்ற பொழுது ஒரு அந்த அவருடைய மனதுக்கு எவ்வளவு நிறைவு வந்திருக்கும். நமக்கென்று ஒரு பரலோக வாழ்வு இருக்கு, நமக்கென்று தந்தை இருக்கிறார், நமக்கென்று இயேசு இருக்கிறார், அவர் நம்மை அழைக்கிறார் என்ற ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் அவரை நிரப்பியிருக்கும். அதனால் அவர் துன்பம் அவரை விட்டு மறைஞ்சிருக்கும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம கூட கடவுளுடைய பணியை செய்கின்ற பொழுது எதற்கும் தயங்காதபடி துணிந்து, என்ன வந்தாலும், இழப்பே வந்தாலும், இறப்பே வந்தாலும் துணிந்து நாம் செய்கின்ற பொழுது கடவுள் நமக்கு சில தரிசனங்களை வெளிப்படுத்தி நம்மை அந்த பயத்திலிருந்து விடுவித்து நம்மை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்குவார். நாமும் ஸ்தேவானை போல வாழ்வோம். ஸ்தேவானை போல துன்பப்படுத்துபவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபிப்போம். கடவுளின் ஆசீர்வாதம் என்றென்றும் நம்மோடு தங்கட்டும். ஆமென்.